நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசியிருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்குவதில் தொடரும் சிக்கல்கள். தொடர்ந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. பல பேருக்கு பல மாதங்களாக பணம் வரலைன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழக அரசு வருவாய்த்துறை மூலமாக மாற்றுத்திறனாளிக்கு 1500 ரூபாயும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக 2000 ரூபாய் உதவித்தொகையும் வழங்கி வருகிறது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இந்த உதவித்தொகை பெறுவதற்கு பல்வேறு மாற்றுத்திறனாளிகளும் பல்லாயிரக்கணக்கில் தமிழகம் முழுவதும் இசை மையங்கள் மூலமாக பதிந்து வைத்திருக்கிறார்கள். மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் மனு கொடுத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி காத்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசு நம்மகிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ஆண்டு 2024 கிட்டத்தட்ட ஜூன் ஜூலை மாதம் வரைக்கும் நாங்கள் பணத்தை அனுப்பிவிட்டோம். அதற்கு பிறகு யாரும் வெயிட்டிங்கில் இல்லை. இது வருவாய்த்துறையில். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிப்ரவரி மாதம் 2024 வரை நாங்கள் பணத்தை அனுப்பிவிட்டோம், அதன் பிறகு அதற்கு பிறகு இருக்கிறவர்கள் வெயிட்டிங்கில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அனுப்பிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் பணம் வரல பணம் வரலன்னு தொடர்ந்து யூடியூப்பில் நீங்கள் கமெண்ட்ஸில் போகிறீங்க. அதை நானும் நேரில் பார்த்து தான் இருக்கேன். 2024 ஜூன் ஜூலைக்கு வரைக்கும் நீங்கள் அனுப்பிவிட்டேன் என்று சொன்னால், 2023 ஜூலை மாதம் அக்டோபர் மாதம் பதிஞ்சவங்களாம் இன்னும் பணம் வராமல் காத்துட்ருக்கானே, அதுக்கு என்ன வருத்தம்? அப்போ இதை கேட்டால் இதற்கு பதில் இல்லை. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நாம் தொடர்ச்சியாக நம்ம வலியுறுத்தி நம்ம கேட்குறோம், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏன் உதவித்தொகை வழங்கவில்லை, ஏன் இப்படிப்பட்ட விஷயங்கள் வருகிறது? ஒரு பக்கம் என்ன சொல்லுது, ஆன்லைனில் போய் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது என்னது, உங்களுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அரசனுடைய நிதி உதவி கிடைக்கப்பட்டவுடன் உங்களுக்கு பணம் வந்துடும். எப்போ இருந்து சொல்கிறாங்க? 2 வருஷமாக இதே வேலையை, 1.5 வருஷமாக இதே வேலையை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு ஆராய்கிற போது ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த உதவித்தொகையை முடக்குவதற்கான வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன வேலை அப்படின்னா, உதவித்தொகை வாங்கிட்டு கூடிய மாற்றுத்திறனாளிக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, மாநிலம் முழுக்க சென்னையிலேருந்து நேரடியாக மாவட்டத்துக்கு அந்த பணத்தை அனுப்புவாங்க. மாவட்டத்திலேருந்து அந்த தாலுக்காவுக்கு பிரித்து அனுப்புவாங்க. தாலுக்காவிலேருந்து உங்களுக்கு பிரித்து பணங்களை கொடுக்குற நிலைப்பாடு தான் இவ்வளோ நாளாக இருந்துச்சு. ஆனால் இந்த நிலைப்பாட்டில் என்ன பிரச்சனை வருதுன்னா, ஒரு தாசில்தார் ஒரு 4 நாள் லீவ் போட்டார்னா உதவித்தொகை நான் 1ஆம் தேதி வரக்கு போல 5ஆம் தேதி 8ஆம் தேதி வரும். இப்படியாக ஒவ்வொரு தாலுக்காவிலும் ஒவ்வொரு விதமான காலங்களில் வருகிற போது மாற்றுத்திறனாளிகள் இதை நம்பி தன்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு முடியல. 1ஆம் தேதி வரும் பார்த்தா 10ஆம் தேதி பணம் வருது, 10ஆம் தேதி வரும் பார்த்தா 5ஆம் தேதி பணம் வருது. அப்போ ஒரு குறிப்பிட்ட தேதியில் வர வேண்டும் என்று எல்லோரும் நாங்களும் சொன்னோம். மற்ற அமைப்பு தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளி சங்கம் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருந்துச்சு. அந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணாங்கன்னா, கடந்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் மகளிர் உரிமைத் தொகை என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த மகளிர் உரிமைத் தொகை என்பது மாவட்டங்களிலிருந்து அனுப்பாமல் நேரடியாக சென்னையிலிருந்தே எல்லோருக்கும் அனுப்புகிற வேலையை அவர்கள் செய்தார்கள்.
அப்போ அதே மாதிரி தான் வந்து இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போ ஏன் இந்த மாதிரி மகளிர் உரிமை தொகையை அனுப்பிச்சு நம்ம இவ்வளோ தூரம் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம், இந்தியா தமிழ்நாடு முழுக்க 1 கோடி பேருக்கு மேலே அந்த பணம் ஒரே நேரத்தில் போய் சேருது. அப்போ இதை ஏன் நம்ம வருவாய்த்துறைக்கும் மாற்றுத்திறனாளித்துறைக்கும் விரிவுபடுத்தக்கூடாது என்று சொல்லி மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய எல்லா பணங்களும் இனிமேல் கொண்டு தாலுகாவிலிருந்து அனுப்பப்படாது, மாவட்டங்களிலிருந்து அனுப்பப்படாதுன்னு சொல்லி சென்னையிலேயே நாங்கள் அனுப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மாற்றுத்திறனாளி துறையிலையும் கேன்சல் பண்ணாங்க, வருவாய்த்துறையிலையும் கேன்சல் பண்ணி நேராக இங்கே கொண்டு போயிட்டாங்க, சென்னை கொண்டு போயிட்டாங்க. சென்னையிலேருந்து இப்போ 5ஆம் தேதி பணம் வந்துட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி பணம் வந்துட்டு இருக்கவங்கள திடீர்னு பார்த்தா ஒரு சிலருக்கு பணம் வராமல் இருக்குது, புதுசாக விண்ணப்பிச்சவங்களுக்கும் வராமல் இருக்குது. அப்போ என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம அதிகாரிகள்கிட்ட நம்ம பேசுகிற போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 36 வகையான டிபார்ட்மெண்ட்டை அவங்க நினச்சி வச்சுருக்காங்க. நீங்கள் இறந்தா பதிகிறது, அதே மாதிரி வருவாய்த்துறை, மீன்வளத்துறை, தொழிலாளர் துறை இப்படின்னு பல துறைகளை இணைச்சி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு உதவித்தொகைக்காக பணம் போடுகிறதுக்கு முன்னாடி அதுக்குன்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அங்கே உங்களுடைய டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆதார் நம்பர்களை அவங்க போட்டு பார்க்குற போது அதில் யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் போயிடும். சில பேர் இறந்துருப்பாங்க, சில பேர் டபுள் என்ட்ரி இருக்கும், 3 என்ட்ரி இருக்கும், வேறு வேறு இடங்களை வாங்கிட்டு போனவங்களுக்கு பணம் நின்று போயிடும். அப்போ இது மாதிரியான நடைமுறைகளை கையாண்டு தான் அவங்க பணத்தை அனுப்பிச்சிட்ருக்காங்க. அப்போ இந்த மாதம் திடீர்னு பார்த்தீங்கன்னா 5000 பேருக்கு பணம் நின்றும். அப்போ 5000 பேருக்கு நின்னதுக்கப்புறம் ஏன் இந்த 5000 பேருக்கு பணம் நின்றுருக்குன்னு சொல்லி மாவட்டங்களில் இந்த மாவட்டங்களில் இவ்வளோ பேருக்கு பணம் போகலை, கேன்சல் பண்ணியிருக்கு, அது என்ன காரணம்னு நீங்கள் விசாரிச்சு சொல்லுங்கள் அப்படிங்கிற போது அவங்க விசாரித்து ஒரு ரிப்போர்ட் அனுப்புகிறாங்க. உண்மையிலேயே உயிரோடு இருக்காங்கன்னா உயிரோடு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, இல்லை இறந்துட்டாங்கன்னா இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அதெல்லாம் கிளியர் பண்ணி திரும்ப அனுப்புகிறாங்க. சரி, 5000 பேருக்கு இந்த மாதம் வந்துச்சு, முடிஞ்சிருச்சு, இனி ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு பார்த்தா அடுத்த மாதம் இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் பணம் போடுறதுக்கு முன்னாடி அந்த சாஃப்ட்வேரில் போட்டு அவங்க வந்து அதை கிளியர் பண்ணி தான் திரும்ப அனுப்புகிறாங்க. அதுக்குன்னு ஒரு மெத்தட் அவங்க வச்சிருக்காங்க, அந்த மெத்தடில் போட்டு அவங்க அனுப்புகிறாங்க. அந்த மெத்தடில் போகும். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 6500 பேர், போன மாதம் 5000 பேர்னா இந்த தடவை 6500 பேர் வருது. அப்போ இப்படியான நடைமுறைகள் மாறி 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 ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் உருவாகிட்டு இருக்கு. இதில் உயிரோடு இருக்க மாற்றுத்திறனாளிகள் இறந்து விட்டதாக சொல்லி நிப்பாட்டுறதும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் பணம் வந்துட்டு இருக்கு, டக்குன்னு பார்த்தா அடுத்த மாதம் பணமே வரல, அது மாதிரி இருக்குது. இப்போ புதுசாக விண்ணப்பிச்சவங்களுக்கும் இதே நிலைமை தான். இதில் மிகப்பெரிய கொடுமையான விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து தாலுக்காவில் மாவட்டத்துலேருந்து பணம் வந்துட்டு இருக்கும்போது என்னுடைய மனு ஒரு பொதுவாகவே ஒரு மனு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனை நடக்கும்போது நம்ம ஒரு மனு கொடுக்குறோம், மனு கொடுத்துட்டு நீங்கள் வந்துடுறீங்க, நான் விசாரிக்கிறேன்னு சொல்கிறாரு, விசாரிக்கவே இல்லை அப்படின்னா அந்த மனுவுக்குண்டான தீர்வு எப்போ கிடைக்கும் உங்களுக்கு? உன்னை கூப்பிட்டு வச்சு பேசணும், அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசணும். முதல்ல மனு கொடுத்தோன்னே சிஎஸ்ஆர்னு ஒரு காப்பி போடணும், தவறு யார் மேலே இருக்காங்களோ அவங்க மேலே எஃப்ஐஆர் போடணும், எஃப்ஐஆர் போட்டு அவங்கள நடவடிக்கை எடுத்து அவங்கள கோர்ட்டு கொண்டு போய் ஜெயில் தண்டனை வாங்கி கொடுக்கணும். இதுதானே ஒரு மனுவுடைய ப்ராசஸாக இருக்க முடியும். அப்போ நீ மனு கொடுக்குற, நீ வீட்டில் இருக்க, உன்னை கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு உன்னையும் கூப்பிடல, ஆப்போசிட் பார்ட்டியும் கூப்பிடல அப்படின்னா நீ கொடுத்த பெட்டிஷனுக்கான நிலைமை என்ன யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. அது மாதிரி தான் வந்து இப்போ இவ்வளோ நாளாக என்ன பண்ணால் மாவட்டத்தில் வந்து நம்ம மனு கொடுத்தோம்னா, எங்க உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் சரியில்லைங்க, நீங்கள் கொடுத்த பேங்கில் IFSC கோடு தப்பாக இருக்குது, MICR கோடு தப்பாக இருக்குது, அதனால் வந்து உங்களுக்கு பணம் வரல, அல்லது நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளி புக்கில் மொதல் பக்கத்தை மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருக்கீங்க, ரெண்டாம் பக்கம் மூணாம் பக்கத்தை அப்லோட் பண்ணல, அல்லது உங்களுடைய இது மாதிரி ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி அவங்க நமக்கு பதில் சொல்லுவாங்க. என்னென்னா, இந்த காரணத்தினால இந்த பணம் வராமல் இருக்குது, நீங்கள் இதை கொடுங்க, நாங்கள் கிளியர் பண்ணி விட்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன நிலைமைனா, என்னைக்கு மாநிலத்துக்கு போச்சோ அன்னையிலேருந்து தமிழ்நாட்டில் அதாவது எந்த மாவட்டத்துலையும் செக் பண்ண முடியாது. என்னுடைய மனு எங்கே இருக்குது, நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் போய் செக் பண்ணுறீங்களா, அதே செக்கப் தான் வந்து யார் பண்ண முடியும், இவர் நம்முடைய தாசில்தார் பண்ண முடியும், அல்லது மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் பண்ண முடியும். மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியரே நினச்சாலும் அவர் இந்த மனுவுடைய நிலை எதனால் வரல, எதனால் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற தகவலை செக் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் தாலுக்காவிலையும் செக் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் மாவட்ட மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ்லையும் செக் பண்ண முடியாது. இந்த செக் பண்ணாத ஆப்ஷன் தெரியாதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய புகார்கள் எல்லாம் உள்வாங்கிட்டு இன்னும் நாளுக்கு வரல வரலன்னு சென்னைக்கு அனுப்பிச்சா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பக்கம் வந்து சென்னைக்கு போகிறவங்க நான் பார்த்து சொல்கிறேன் பார்த்து சொல்கிறேன் 2 மாதம் 3 மாதம்னு சொல்லிட்டு இப்படி இழுத்தடிக்கிற வேலை இருக்குது. இதற்காகத்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பில் திண்டுக்கல்ல ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தணும். நீங்கள் எனக்கு உதவித்தொகையே கொடுக்காட்டியும் பரவாயில்ல, எனக்கு ஏன் வரலைங்கிற காரணத்தை மட்டும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி போராட்டம் நடத்துகிறோம். இதுதான் மிக முக்கியமான காரணம் நண்பர்களே. நாம் இதையெல்லாம் கலைய சொல்லி தொடர்ச்சியாக அதிகாரிகள்ட்ட வற்புறுத்திட்டு இருக்கோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் முதல் கட்டமாக அந்த போராட்டத்தை நடத்திட்டோம். அநேகமாக ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைய தீர்த்து வைக்க சொல்லி ஒரு மாநில அளவில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கும் நாம் திட்டமிட்டிருக்கோம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். தமிழக அரசு இது போன்ற நடைமுறைகளை எளிய நடைமுறைகளை கொண்டு வாங்க. மாற்றுத்திறனாளிக்கு ஈஸியாக கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணுங்க. வந்துட்டு இருக்கிற பணம் வரலைன்னா அவன் என்ன ஆவான்னு கொஞ்சம் யோசிங்க. விண்ணப்பிச்சு வருஷ கணக்கில் பணம் வரலைன்னா அதை நம்பிட்டு இருக்க வேண்டிய வாழ்வாதாரம் என்ன ஆகுங்கிறத பற்றி யோசிங்க. லட்ச லட்சமாக கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த வேளை கஞ்சிக்கு வழி இல்லாதவனுக்கு தான் இவ்வளோ பிரச்சனையும் இருக்குது. அதனால் இதையெல்லாம் தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இதன் காரணமாகத்தான் மாற்றுத்திறனாளிகளாகிய உங்களுக்கு பணம் வரவில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 1000 தான் ஆன்லைனில் உங்களுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, பணம் வந்தோடனே வரும், பணம் வந்தோடனே எப்போ பணம் வரும்னு இருக்குல்ல. அப்போ அது மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் இதை வந்து முழுமையாக இதை நிறைவேற்றுவதற்கு, இந்த கோரிக்கையை தீர்ப்பதற்கு நாம் தொடர்ச்சியாக முயன்று கொண்டிருக்கோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த காணொலி நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.